ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கை அம்மனோட வழிபாடு. செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வழிபட சிறந்த நாளாகும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு எப்படி சிறந்த நாளோ அதே மாதிரி துர்க்கை அம்மனுக்கும் சிறந்த நாள். ஆகையால் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. துர்க்கை அம்மன் பார்வதியின் வடிவங்களில் ஒன்றாக திகழும் பெண் தெய்வம் ஆகும். துர்க்கை என்றால் துக்கமெல்லாம் போக்குபவள் என்று அர்த்தம். சிவாலயங்களிலும் அம்மன் கோவில்களிலும் உள்ள துர்க்கையை சிவதுர்க்கை என்றும், பெருமாள் கோவில்களில் உள்ள துர்க்கையை விஷ்ணு துர்க்கை என்றும் நாம் போற்றுகிறோம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுவது எண்ணற்ற நற்பலன்களை நமக்கு தரவல்லது. சரி, எப்படி வழிபடலாம்? இன்றைய ராகு கால வேளையில் துர்க்கை அம்மன் சன்னதிக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. குறிப்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவது எண்ணிலடங்காத பலன்களை நமக்கு தரும் என்பது ஐதீகம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தே துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். ராகுகால வேளையில் வீட்டில் உள்ள துர்க்கை அம்மனின் படத்திற்கு வாசனை மிகுந்த பூக்களை சூட்டுங்கள். பின் சிறிய தாம்பூல தட்டில் அருகம்புல்லை வைத்து அதன் நடுவே மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபத்தை ஏற்ற வேண்டும். இவ்வாறு வழிபடுவதால் ராகு பகவானின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு துர்க்கை அம்மனின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். எலுமிச்சை விளக்கு. எலுமிச்சையால விளக்கு. நல்ல மஞ்சள் நிறமுடைய எலுமிச்சை பழங்களை வாங்கி இரண்டாக அறுத்து சாறு பிழிந்துவிட்டு கிண்ணம் போல் செய்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் தயாராக செய்து வைத்துள்ள எலுமிச்சை பழ கிண்ண விளக்கில் எண்ணெயை ஊற்றி திரியை கொளுத்தி ஒளி பெற செய்ய வேண்டும். அன்னையின் அருளை பெற செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து துர்கா தேவியை வழிபட வேண்டும். துர்க்கைக்கு ஒரே ஒரு எலுமிச்சை விளக்கு ஏற்றக்கூடாது, ஜோடியாகத்தான் ஏற்ற வேண்டும். துர்க்கைக்கு பூஜை செய்யும் போது ஒவ்வொரு விதமான பூக்களை கொண்டு நீங்கள் வழிபடலாம். என்னென்ன பலன்கள், அதனால் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். சரியா? திருமண தடை அகலும்.
ரொம்ப நாளாக கல்யாணமாகாத இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த திருமண தடை முற்றிலுமாக அகலும். கணவன் மனைவிக்கிடையேலான பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கும். வறுமை நீங்கி செல்வ வளம் பெறலாம். ராகு தோஷங்களால் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும். நிம்மதி அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். துர்க்கைக்குரிய பூக்கள் அப்படின்னு பார்ப்போம். ஞாயிறு வில்வ மாலை, திங்கள் வெள்ளை அரளிப்பூ. அதாவது ஞாயிற்றுக்கிழமை வெள்ளை வில்வ மாலையில் அம்மனுக்கு சாற்றலாம். திங்கக்கிழமை வெள்ளை அரளிப்பூ, சரியா? செவ்வாயில் செவ்வரளி செந்தாமரை. புதன்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா துளசி. வியாழக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா சாமந்திப்பூ. வெள்ளிக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா அரளிப்பூ. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நிலோத்பவம். ஆகையால் ஒவ்வொரு கிழமைக்கும் அம்மனுக்கு விதவிதமாக சாத்தி நாம் அழகு பார்க்கலாம். ஸோ அதனுடைய பலன் நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஆகையால் மானசீகமாக தங்களின் குறைகளை துர்க்கை அம்மாவிடம் சமர்ப்பியுங்கள். உங்களது குறைகள் அனைத்தையும் அவளே முன்னின்று வழிகாட்டி தீர்த்து வைப்பாள். ஆகையால் இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு எடுத்து கூறி அவர்களையும் நம்மளுடைய ஹிந்து தர்மத்தை பின்பற்ற செய்யுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.